வணக்கம் நேர்களே, இன்று நாளுக்கான நான்காவது கனேடிய வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. மல்டிமீடியா டிசைனருக்கான ஒரு வேகன்சி ஃபீல்ட் ஆஃப் ஹார்வெஸ்ட் சர்ச்சிலே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஸ்கார்பரோ ஒன்டாரியோவிலே ஒரு மணித்தியாலத்திற்கு $28.21 சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு 30 மணி நேர வேலை இருக்கின்றது. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. இது ஒரு ஃபுல் டைம் கண்ட்ராக்டாக இருக்கின்றது. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தவரையிலே 1 தொடக்கம் 2 வருட எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்கப்படுகின்றது. உயர்கல்வி மற்றும் டிப்ளோமா ஒன்று எதிர்பார்க்கப்படுகின்றது. 2 வருட எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுல வந்து உங்களுக்கு கணனி நிபுணத்துவம் அதிகமாக தேவைப்படும். Adobe Suite, MS Office, social media knowledge மற்றும் வேர்ட்பிரஸ், HTML, Photoshop, அதை விட MS Office நாலேஜும் அவசியமானதாக இருக்கும். இந்த வேலையை பொறுத்தவரையிலே உங்களுடைய குற்றவியல் பதிவானது சரிபார்க்கப்படும். கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் வந்து பார்ப்பாங்க. ஆகவே இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இந்த டீடைல்ஸ் வடிவ வாசிங்க, உங்களுக்கு சூட்டபிளா இருக்கா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த வேலைக்கு வந்து நேர்களே கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அப்ளை பண்ணலாம். மே மாதம் 22ஆம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ணுங்கள். vis@cojobs@gmail.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம் நேர்களே. அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்திருக்கிறத மறந்துடாதீங்க. அதனூடாகத்தான் ஈஸியாக நீங்கள் இந்த டீட்டெயில்ஸை காப்பி பண்ணி எடுக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி.